KS Cattle Farm channel நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 15/11/2025 இன்றைக்கி மதியம் பதிவில் வந்து ஒரு 6-7 விற்பனை பதிவு போட்டிருந்தோங்க. அதுபோக இன்றைக்கி மதியம் போட்ட பதிவு போக இன்றைக்கி மாலையில் ஒரு பதிவு போட்டிருக்கிறோங்க. இதில் ஒரு 4 விற்பனை பதிவு இருக்குதுங்க. 2 கிரு கெடாரி கன்று இருக்குதுங்க. ஒரு காராம்பசு கன்று, காராங்கன்று, காளைக்கன்று இருக்குதுங்க. ஒரு நந்து சிலையாட்ட சோ குவாலிட்டியாக வரக்கூடிய ஒரு மயிலை கெடாரி இருக்குதுங்க. நல்ல பெருவட்டான கெடாரி இருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். என்ன தேதியில் பதிவிட்டுருக்குறோம், என்ன விலை நிலவரத்தை சொல்லிக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுட்டு கூப்பிடுங்க. நம்ம இடம் 2 இடத்துல இருக்குதுங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாங்க. விற்பனையில் முதல் பதிவை பார்த்துட்டு இருக்கிறது ஒரு அழகான கிடாரி, நல்லா சோ குவாலிட்டியான கிடாரிங்க. காங்கேயம் கிடாரி கன்று. வயது 14 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். எலும்பு கணம், நல்லா ரட்டத்தமிழ் அமைப்பு, கொம்புதல் இல்லைங்க. கைகால் ஊக்கத்தில், கால் கருப்பில் எல்லா லட்சணமும் இருக்கக்கூடிய கிடாரிங்க. சுழி சுத்தம் அதே மாதிரி தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுது கிடையாது, கழிப்புச்சுழி கிடையாது. பின்மாடு வால் சன்னம், நல்ல நந்து சிலையாட்டு இருக்கக்கூடிய கிடாரிங்க. தெளிவான கிடாரி. வயது 14 மாதம் ஆகுது. இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். எப்பவும் போல் நீங்கள் வீடியோவை பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் டெலிவரி, பாதுகாப்பான வாகன வசதி டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோம். கிடாரி பொறுத்தளவுக்கு நல்ல பால் வர்க்கமுங்க. நல்ல ஒரு 2-2.5 லிட்டர் கறவைக்கு மேலே கறந்து அதுக்கப்புறம் கன்று ஊட்டி வளர்ந்தது. அதே மாதிரி இந்த ஒரு 10 மாத கன்று வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பால் தெளிவாக குடிச்சு வளர்ந்த கிடாரி. உங்களுக்கு மற்றபடி எந்த குணவனத்தில் எங்கே வேணால் தொடலாம், நீவலாம், எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா அழகுல ஜனத்தில் சிறந்த கிடாரி வேணும்னா இந்த கிடாரி செலக்ட் பண்ணி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாங்க. 14 மாதமான கிடாரி, மயில கிடாரிங்க. விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 37,000 ரூபாய்ங்க. பிடிச்சவங்க மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரிபார்த்து கூப்பிடுங்க. அதே மாதிரி எத்தனை வீடியோ போட்டாலும் நம்ம வந்து கொடுக்கக்கூடிய நம்பர் அப்படிங்கிறது இப்போ வீடியோவில் ஓடிட்டு இருக்கிற நம்பர் மட்டும்தானுங்க. 63 822 41 516. அதனால் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். காலையில் பதிவு மதியம் போட்டாலும் சாயந்தரம் பதிவு போட்டாலும் நம்மளது பதிவுகள் அப்படிங்கிறது கரூர் பரமத்திலிருந்து வருங்க. இன்னொரு பதிவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பக்கத்தில் பொங்கலூர்லேருந்து வரும். ரெண்டு இடத்துலேருந்து வந்தாலும் ஒரே நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்குறோங்க. ரெண்டாவது விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க. நல்ல ரட்டத்தையும் அமைப்பு கொண்ட சுழி சுத்தமான கன்றுங்க. நல்ல ஜெட் பிளாக்காக வந்து சேரக்கூடிய கன்று, காராங்கன்று, காளை கன்றுங்க. மறை புள்ளி இல்லைங்க. அதே மாதிரி நல்லா பின்மாடு, நல்ல வால் சனத்தில், கைகள் ஊக்கத்துலைங்க, அருந்தாடையாக தான் இருக்குதுங்க. தோல் நல்லா நைஸ் தோல், குறைப்பழுது கிடையாது, கழிப்புச்சுழிகள் கிடையாதுங்க. நல்ல ஒரு 8 மாதமான சுழி சுத்தமான கன்று, காராங்காலை கன்று.
நல்லா ஜெட் பிளாக்கில் வேணும்னா கண்ணை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். குழாம்புனாலும் தெளிவான குழாம் அமைப்பு இருக்கும். கையால் ஊக்கம் தெளிவான கைகால் ஊக்கம் இருக்குங்க. அதே மாதிரி திமிழ் அமைப்பு, ரெட்டை திமிழ் அமைப்பு இருக்குது. 8 மாதம் முடிஞ்ச கிடாரிங்க. முடிஞ்ச காலக்கண்ணுங்க. வால் சன்னம் பின்மாட்டில் எல்லாமே தெளிவாக இருக்கும். உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா டெம்பரான உடம்புல இருக்குதுங்க. தவிடு அடர் தீவனம் எவ்வளோ வேணாலும் குடிச்சாலும் வைக்கலாமுங்க. அந்தளவுக்கு குடிச்சிட்டே இருக்கக்கூடிய கிடாரிங்க காலக்கண்ணுங்க. சுழி சுத்தம். கண்ணுக்கு வயது 8 மாதங்க. காராங்காலை கன்று வேணுங்கிறவங்க நல்லா டெம்பரான கண்ணாக வேணும்னா தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நம்ம வாங்கின இடத்துல தார் ரோட்லேயே வீடியோ எடுத்துருக்குறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா விரட்ட துரத்தி காமிக்க முடியல, உங்களுக்கு வழி விட்டு கீழே வந்துடும் அப்படிங்கிற துரத்து நல்ல சுறுசுறுப்பு, நல்ல சுறுசுறுப்பாக இருக்குங்க. அதே பெண் மாடு ஏற்றம், வால் நல்லா உருட்டு வாலில், குழாம்னாலும் தெளிவான குழாம் அமைப்பில் சுழி சுத்தமாக எல்லா சுத்தம் இருக்கக்கூடியதுக்கு டெம்பரான ஃபோர்ஸு படபடப்பு நல்ல காலக்கண்ணுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 21,000 ரூபாய்ங்க. வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மதியானம் ஒரு 4 மணிக்கு எடுத்தேங்க. கொஞ்சம் கிளேர் அடிக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் கன்று நல்ல ஜெட் பிளாக்கு, மற்றபடி சுத்தத்தில் நல்லா சுத்தமான கன்று. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். விற்பனை விலை 21,000 ரூபாய்ங்க. அடுத்த வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க. நல்ல நெட்டு நீளத்தில் நல்ல ப்ரீடு குவாலிட்டியான தலையிலிங்க. காது பெருசாக உங்களுக்கு கிர் குவாலிட்டியில் வேணும்னா கிடாரி கன்று, சுழி சுத்தமான கன்று வேணும்னா எடுத்துக்கலாம். தோல் நைஸு, நல்ல தோல் நைஸுங்க. ஒரு 13 மாதமான சுழி சுத்தமான கிர்ரு கன்று, கிடாரி கன்றுங்க. வண்டியிலேருந்து கொண்டாந்து இறக்குனதையுமே அதாவது வந்து பார்த்திங்கன்னா வாங்கின இடத்துல நம்ம வீடியோ எடுத்தோம்ங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் நம்ம இடத்துக்கு நேரில் வந்து பார்த்துக்கலாம். தவிடு அடர்த்தியும் நல்லா குடிச்சிக்குதுங்க, எந்த தொந்தரவும் இல்லை. வேணுங்கிறவங்க சுழி சுத்தமாக கிர்ரில் ஒரு 12-13 மாதமான சுழி சுத்தமான கிர்ரு கன்று, கிடாரி கன்று வேணுங்கிறவங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நீள உயரத்தில் நல்ல மாடாகுங்க. தலையத்திலே ஒரு 4 லிட்டர் பால் கறக்கிற அளவுக்கு ஒரு நேரத்துக்கு கறக்கிற அளவுக்கு வரக்கூடிய மாடு தானுங்க. பெருசாக வந்து பார்த்திங்கன்னா கிர்ரு, காங்கிரச்சு, சாகிவால் இந்த கிடாரிகள் அப்படிங்கிறது நம்ம வாங்கி போனோம்னா ஒரு இடத்துல வந்து ஒரு 10 கன்று வாங்கிட்டு வரலாம் அப்படிங்கிற சந்தை நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே எந்த இடத்துலையும் இல்லைங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போகிற வரக்கூடிய சந்தைகளில் இல்லை அப்படின்னா உங்களுக்கு நம்ம நண்பர்கள் மூலிமா தெரிஞ்சவங்க, நம்ம சேனலோட கஸ்டமருக்கு அவங்ககிட்ட இருந்து கொண்டு வரப்படுறது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வட இந்திய கன்றுகள் எல்லாமே. உங்களுக்கு சிந்து கன்று வாங்கணும், ஹெச்எப் கன்று வாங்கணும்னா நிறைய சந்தைகள் இருக்குது, போய் வாங்கலாமுங்க. இந்த மாதிரி கன்றுகள் அப்படிங்கிறது எங்கேயோ 1 2 நம்ம தெரிஞ்ச இடத்துல போகிற இடத்துல வந்தால் வாங்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். 13 மாதமான சுழி சுத்தமான கிர் கன்று, கிடாரி கன்றுங்க. விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 24,500ங்க. கன்று நல்லாயிருக்கும், நெட் நீளம் நல்லா இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். நல்ல வாய் கடிசு இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம்.
இதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி ஒரு ரத்தச்சாவளியில் ஒரு கன்று கிடாரி கன்று வருது. அதையும் வடந்திய கன்று நீங்கள் பார்த்துட்டு எது பிடிச்சிருந்தாலும் கொடுத்துருக்க நம்பரை கூப்பிட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாங்க. நாலாவது விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க. இதுவும் நல்லா சுழி சுத்தமான கன்று, கிரு கன்று, கிடாரி கன்று. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கொஞ்சம் கிராஸுங்க. கிர்ரு ரெட் சிந்தி இந்த மாதிரி கிராஸ் ஆகி பிறந்த கன்று. சுழி சுத்தம், அதே மாதிரி மடிகாம்பு சுத்தம் நல்லாயிருக்கும். பின்மாடு ஏற்றம், தொப்புள் கொடி இறக்கத்தோடைங்க. மடிகாம்பு நாலு காம்பு நல்லா மல்லிகைப்பூ மூட்டு மாதிரி அள்ளி வச்ச மாதிரி மடிகாம்போட கழிப்பு சுழிகள் இல்லாமல் நல்லா தீனி தண்ணி எடுக்கிற நல்லா வாய் கடிசிலிங்க. உடம்புல நல்லா எலும்பு கனமான உடம்புலைங்க. நல்லா கைகால் ஊக்கத்தில் நல்லா தோல் நைஸ்லிங்க. நல்லா டார்க் செவலையே வரக்கூடிய கன்று. இது வந்து ரெட் சிந்தி மற்றும் கிரு கன்று, கிடாரி கன்றுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்திங்கன்னா இதுவும் 24 ரூபா சொல்கிறோம். முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. போடுற விலையில் எதுவுமே வந்து நம்ம ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது கண்டிப்பாக போடுறது இல்லைங்க. எல்லாத்துக்குமே வந்து கஸ்டமருடைய தூரத்தை பொறுத்து முன்ன பின்ன அனுசரித்து தான் கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுக்குறோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் முழு வாடகை கொடுக்க வேண்டிய இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் பண்ணி கொடுத்துட்ருக்குறேங்க. நேரில் வர்றவங்களும் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போனீங்கன்னா நீங்கள் ஒரு கன்று தான் பிடிச்சது, ஒரு மாடு தான் பிடிச்சிருந்தனாலும் நம்ம 3 நாள் 4 நாள் வச்சுருந்து எந்தெந்த ஊர்களுக்கு நம்ம அனுப்புகிறோமோ 2 கன்று, 3 கன்று, 4 கன்று அல்லது மாடாக இருந்தால் ஒரு 2 மாடு, ஒரு கன்றுக்குட்டி இந்த மாதிரி தோஸ் வண்டி பிக்கப் வண்டியில் நம்ம அனுப்பிச்சி கொடுத்துட்றோமுங்க. டெய்லியும் வீடியோ பதிவு பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. இன்றைக்கி போடக்கூடிய எல்லாமே நல்ல கன்றுகள் தான். எது பிடிச்சிருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிடுங்க. அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா மட்டும் வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள். லோக்கல் இருக்கிறவங்க வாட்ஸ்அப் கால் பண்ணாதீங்க, நீங்கள் நார்மல் காலே பண்ணிக்கலாங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படின்னு தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.